ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நியாயாதிபதிகள் புத்தகம். இப்படி இஸ்ரவேல் புத்திரர் கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் ஆகிய இவர்கள் நடுவே குடியிருந்து அவர்களுடைய குமாரத்திகளை விவாகம் பண்ணி தங்களுடைய குமாரத்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடுத்து அவர்கள் தேவர்களை சேவித்தார்கள். இது தேவனுடைய பார்வைக்கு கோபம் மூட்டுகிறதாக இருந்தது, பொல்லாப்பானதா இருந்தது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆம் தேவஜனமே, இரண்டாவதாக நாம் தேவனுக்கு கோபமூட்டுகிற காரியம் கர்த்தரால் வரும் சுதந்திரமாகிய நம்முடைய பிள்ளைகளுக்கு பிற ஜாதியோடு உடன்படிக்கை பண்ணுவது. இன்றைக்கு அநேகர் இந்த வேதத்தை எடுத்தவர்கள் ஜாதி என்று சொல்லும் பொழுது அவர்களுடைய ஜாதி குலப்பெருமையை சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் வேதம் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்தமாக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள், ஞானஸ்தானம் எடுக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள், செங்கடல் மூலமாக தேவனோடு உடன்படிக்கை பண்ணின இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்யக்கூடாதாம்? அவர்கள் குடியிருக்கிற தேசத்திலே குமாரரையும் குமாரத்திகளையும் பெண் கொள்ளக்கூடாது தங்கள் குமாரருக்கு குமாரத்திகளுக்கு என்று சொல்லி, இதனால் தேவனுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்கிறார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆம் தேவ ஜனமே, நாம் குடியிருக்கிறது இந்த உலகத்தில் தான் நாம் குடியிருக்கிறோம். ஆனால் சில காரியங்களை கர்த்தர் நமக்கு அனுமதித்திருக்கிறார் என்றால் அதையெல்லாம் செய்ய சொல்லி அல்ல. ஒரு சிலர் கேட்பார்கள் அல்லவா, ஏதேன் தோட்டத்திலே ஆதாம் இந்த கனியை சாப்பிட வேண்டாம் என்று சொன்னால் ஏன் கர்த்தர் அதை படைத்தார் என்று சொல்லி. ஏன் தெரியுமா படைத்தார்? நீ தேவனுடைய வார்த்தையை விசுவசிக்கிறாயா இல்லது அந்த மரத்தின் மீது உன்னுடைய பார்வை இருக்கிறதா என்று சொல்லிதான் கர்த்தர் அந்த காரியத்தை அனுமதித்தார், நம்மை சோதிப்பதற்காக. இன்றைக்கு நம் உலகத்திலே இருந்தாலும் கூட பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்கள், உலகத்திற்கு தெரியுமா நமக்கு மறுமையிலே ஒரு வாழ்க்கை உண்டு என்று சொல்லி அநேக ஜனங்கள் அறியாதிருக்கிற வேளையிலே கர்மா தொடருகிறது என்பதை மாத்திரம் எல்லோரும் அறிந்திருக்கிறார்கள். நமக்கு மாத்திரம்தான் தெரியும் கர்மாவெல்லாம் தொடராது, சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகிறவர் நம்மோடு கூட ஒருவர் இருக்கிறார் என்பதையும், இனிமேல் நாம் சாபத்துக்கு உள்ளாகாதபடிக்கு ஆசீர்வாதத்தை தேட நம்முடைய பிள்ளைகளை மற்ற ஜாதிகளிடத்திலே மற்ற தேவர்களை சேவிக்கிறவர்களுக்கு நாம் கையளிக்க கூடாது, திருமணம் செய்து வைக்க கூடாது என்பதையும் நாம் அறிந்திருக்கிறவர்களாயிருக்கிறோம். நியாயாதிபதிகள் காலத்திலே கர்த்தர் ஜனங்களை ஏன் கைவிடுகிறார் என்று சொன்னால், கர்த்தருக்கு கோபமூட்டுகிற பொல்லாப்பான காரியங்கள். தேவ ஜனமே, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரமாய் இருக்கிறபடியினாலே உங்கள் பிள்ளைகளுக்கு நாளாகலாம் திருமண காரியத்திலே, உங்கள் பிள்ளைகளை அநேகர் என்ன சொல்லலாம், இன்னும் திருமணம் நடக்கவில்லையே என்று சொல்லி உங்கள் பிள்ளைகள் மீது இதோ நிறைய தவறுகளை சொல்லலாம், உங்களையே பார்த்து ஏளனமாய் பேசலாம். ஆனால் கவலைப்படாதிருங்கள். தேவன் குழந்தைகளை கொடுத்த தேவனாகிய கர்த்தர், மலட்டு பட்டத்தை நமக்கு கட்டாதபடிக்கு பிள்ளை செல்வத்தை கொடுத்த தேவனாகிய கர்த்தர் அந்த பிள்ளைக்கும் ஏற்ற வேளையிலே திருமண காரியத்தை செய்வார். அதை விட்டுவிட்டு தேவனை நம்பாதபடிக்கு வேற எங்கும் நான் செல்ல மாட்டேன் என்று சொல்லி உறுதியாய் இருங்கள். தேவ கோபத்திலிருந்து விலகி கொள்ளுங்கள். இதனால் என்ன நடக்கிறது? அநேக பிரிவினைகள், அநேக காரியங்கள் தேவனுக்கு விரோதமாய் குடும்ப வாழ்க்கையிலே சமாதானம் இல்லாமல் போகிறது. பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையை செய்யுங்கள், தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீர் கொடுத்த சுதந்திரமாகிய எங்கள் பிள்ளைகளுக்கு உம்மை மறுதலித்து விட்டு நாங்கள் வேறே தேவர்களை சேவிக்கிறவர்களை திருமணம் பண்ணாதபடிக்கு, உடன்படிக்கை செய்யாதபடிக்கு, நாங்களும் அவர்களோடு கலக்காதபடிக்கு எங்கள் தேவன் யார் என்பதை நாங்கள் உணர்ந்து வாழ எங்களுக்கு கிருபைகளை கொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.